IPL ராஜஸ்தானுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண டெல்லி கேபிட்டல்ஸ் 221 ரன் அடித்தாங்க. ஸோ செமையான பேட்டிங். அவங்களோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஜேக் ஃப்ரெஷர் மெக்குர்க் அவர் வந்து 20 பாலில் 50 ரன் அடித்து செம ஸ்டார்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்த அக்சர் பட்டேல் அண்டு ரிஷப் பண்ட், அப்புறம் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸு எல்லாருமே சூப்பராக விளாண்டாங்க. கடைசியில் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸு அதில் தான் இவ்வளோ பெரிய ஸ்கோர் வந்துச்சு. இல்லைனா 200க்குள்ளே கண்டெயின் பண்ணியிருக்கலாம். அஸ்வின் சூப்பராக பவுலிங் போட்டார், 3 விக்கெட் எடுத்தார். ஸோ 221 டார்கெட்டை சேஸ் பண்ணி ராஜஸ்தான் ராயல்ஸ் இறங்கினாங்க. பட் ஓப்பனிங் ரெண்டு பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் அவுட் ஆகிட்டாங்க. Sanju Samson மட்டும்தான் நிலச்சி ஆடினார். அவருக்கும் ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு விக்கெட்டை கொடுத்து போக சொல்லிட்டாங்க. அதனால தான் மேட்ச் மாறிடுச்சு. இல்லைனா Sanju Samson இந்த மேட்ச்சை ஜெயிச்சிருப்பார். ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் 16 பாயிண்ட்லேயே இருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் 12 பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ Points Table ரொம்பவே வேகமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் எல்லா மேட்சும் ஜெயிச்சாகணுங்கிற கட்டாயத்தில் இருக்குது. பார்ப்போம் இன்றைக்கி மேட்ச் எப்படி இருக்குன்னு. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.